நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களது மகளாகிய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தது சம்பந்தமாக ஹதீஸ் நூல்களிலே அந்த விடயத்தின் விவரங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனவா? அந்த திருமணத்தின் போது விசேட உபதேசங்கள் நபி அவர்கள் செய்தார்களா? இது பற்றி ஹதீஸ்களிலே இருக்கின்றனவா? இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களது மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பது கொடுத்தது சம்பந்தமாக ஹதீஸ் நூல்களிலே நாம் தேடிய வரையில் அந்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்த அலி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்ற சுருக்கமான ஒரு செய்தி மட்டும்தான் காணப்படுகின்றது. அந்த அலி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணத்திற்கு முன்னர் குடும்ப வாழ்விற்கு தேவையான பொருளாதாரத்தை ஆகுமான வழியிலே தேடிக்கொள்வதற்கு முயற்சி செய்தார்கள் என்று சில குறிப்புகள் சஹீஹ் புகாரி உட்பட ஹதீஸ் நூல்களிலே நாம் காணலாம். அவர்களது திருமண நிகழ்வு அது சம்பந்தமாக அவர்கள் கூறுகின்ற ஒரே ஒரு சுருக்கமான அறிவிப்பு முஸ்னத் அஹ்மதிலே எழுநூத்தி பதினைந்தாவது இலக்கம் உட்பட சில ஹதீஸ் நூல்களிலே அந்த அறிவிப்பு காணப்படுகின்றது. திருமணம் முடித்த அந்த நபித்தோழரே கூறுகின்ற அந்த திருமணம் பற்றிய அறிவிப்பிலே நபி அவர்கள் தங்களது மகளுக்கு சில வீட்டுபயோக பொருட்களை கொடுத்தார்கள் என்று மட்டும்தான் அந்த திருமண விடயம் பற்றிய குறிப்பு காணப்படுகின்றது. இது சஹீஹான ஒரு ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸிற்கு விளக்க உரை எழுதுகின்ற அறிஞர்கள் அந்த விவரம் பற்றி ஏதேனும் ஹதீஸ்களிலே உள்ளவற்றை எடுத்து கூறியிருக்கின்றார்களா என்று அலசிய போதும் கூட ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டிலே நடைபெற்ற இந்த திருமண சம்பவம் நபி அவர்கள் தங்களது பெண் பிள்ளைகளின் உலக விடயத்திலும் தேவையான போது கரிசனை காட்டினார்கள், தேவையான விடயங்களை செய்தார்கள் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது என்று சரியான விடயத்தை எழுதியிருக்கின்றார்கள். இதனை தாண்டி அந்த நேரத்திலே நபி அவர்கள் தங்களது மகளுக்கோ மருமகனுக்கோ விசேட உபதேசம் செய்ததாக அவர்களும் எந்த ஒரு ஹதீஸையும் அங்கே எடுத்து கூறியதாக நாம் காணவில்லை.
ஒரு சில உலமாக்கள் உபதேசங்களின் போது இப்படியான நபி அவர்கள் கூறிய விசேட உபதேசம் என சில விடயங்களை கூறுவது போன்று நாம் செவிமடுத்தது எமது ஞாபகங்களிலே வந்து செல்லுகின்றது. இருந்தாலும் ஹதீஸ் நூல்களிலே அப்படியானவற்றை எந்த நூலிலே எப்படி காணப்படுகின்றது என கூறப்பட்டதாக இதுவரை நாம் அறியவில்லை. அதே நேரத்தில் எல்லோருக்கும் பொதுவாக நபி அவர்கள் உபதேசம் செய்வது போன்று தங்களது மகளாகிய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, அதே போன்று மருமகனாகிய அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுக்கும் சில உபதேசங்கள் அவ்வப்போது செய்ததாக ஹதீஸ் நூல்களிலே நாம் காணலாம். ஒரு உதாரணம், வீட்டிற்கு வேலையாள் தேவை என நபியிடம் கேட்க வந்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபி அவர்கள் வீட்டில் இல்லாததால் நபியின் மனைவியாகிய ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் விவரத்தை கூறிவிட்டு சென்று விடுகின்றார்கள். பிறகு வீட்டுக்கு வந்த நபி அவர்கள் இந்த செய்தி அறிந்து தங்களுடைய மகளுடைய வீட்டுக்கு சென்றார்கள். வேலையாள் இருப்பதை விட தூங்குவதற்கு முன்னர் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற திக்ர்களை நூறு விடுத்தம் செய்வது வேலையால் இருப்பதை விட சிறந்தது என்று உபதேசம் செய்தார்கள் என்பதை சஹீஹ் புகாரி போன்ற நூல்களிலே காணலாம். ஆகவே சுருக்கம், நபி அவர்கள் தங்களது மகளாகிய பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து வைத்த விடயம், அது பற்றிய விரிவான முழுமையான பதிவுகள் ஹதீஸ்களிலே நாம் அறிந்த வரையில் கிடையாது. எமக்கு தெரியாதவை எவையுமே இஸ்லாத்தில் கிடையாது என்று எவ்வளவு பெரிய ஆலிமும் கூற முடியாது. அதே நேரத்தில் அப்படியான ஒன்று இருக்கின்றது என்று யாராவது கூறினால் அதனை ஆதாரத்தோடு முன்வைக்க வேண்டும். அப்படி எவராவது ஆதாரத்தோடு முன்வைத்தால் அது உண்மையான ஹதீஸா என்பதை அலசி உண்மையாக இருந்தால் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே நேரம் அப்படியான ஒன்று இதுவரை கிடைக்கவில்லை என்பதனால் அப்படியான ஒன்று இல்லை என்ற முடிவிலேயே அது கிடைக்கும் வரைக்கும் நாம் இருக்க வேண்டும். அதுவே சரியான வழிமுறையாகும்.